18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளை, உன்னை காப்பாத்துறதுக்காக தான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வரேன். என் மேல உனக்கு முழு நம்பிக்கை இருந்தா இதை முழுவதுமாக கேட்டு முடி. உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்னுடைய கண்காணிப்புல என்னுடைய அனுமதியோட தான் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நிச்சயமாக உன் நன்மைக்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ அனுபவிக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் என் ஆசீர்வாதத்தோட கொடுப்பதற்காக தான் இப்போது கூட உன்னை தேடி வந்தேன். இன்று இரவோடு இரவாகவே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதம் நிகழப்போகுது. என்னுடைய அருளும் ஆசியும் பெற்ற அன்பு குழந்தையான உன்னை ஒருபோதும் நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். தேவையில்லாமல் மனக்குழப்பமோ மன வருத்தமோ அடையாத. உனக்கு வாழ்க்கையில சில ஏமாற்றங்களை கொடுக்கிறேனா அதில் உனக்கு நன்மை இருக்குதுன்றதை உணர்ந்து அமைதியாக இரு. நீ நிலையான நிம்மதியை பெறுவதற்கு எல்லா வகையிலும் உனக்கு நான் வழிகாட்டுவேன் என் செல்லமே. நான் ஏமாந்துட்டேன்னு சொல்லி ஒருபோதும் தலை குனியாதே. அதற்கு பதிலா யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் எனக்கு இல்லைன்னு கர்வத்தோட தலை நிமிர்ந்து நில்லு. யார் உன்னை எந்த தூரத்துல வைக்கிறாங்களோ அதே தூரத்தில் வாழ கத்துக்கோ. ஏன்னா அதனால் உனக்கு ஒரு நஷ்டமும் வராது என் செல்லமே. உன் தலைவிதியில் சதி எழுதப்பட்டிருந்தாலும் அதை உன் மதி மூலமாக நீ வெல்ல முடியும். அந்த சதிதான் உனக்கு விதினா அதுல இருந்து உன்னை காப்பாத்துறதுக்கு எப்போதுமே நான் உன் கூட இருக்கேன்றதையும் ஞாபகம் வச்சுக்கோ. சில நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதற்கு தடையாக சில திருஷ்டிப்பட்டது போல ஏதாவது கெட்ட விஷயங்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைகள்ல நீ கவனம் செலுத்தாம நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களிலும் நன்மைகளிலும் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு ஒருபோதும் உதவாத பிரச்சனைகள் பின்னால போய் அதை தீர்க்க முயற்சி செய்யாதே. உன்னுடைய கவனம் எப்போதுமே வெற்றியின் பக்கம் மட்டும் இருக்கட்டும். உன்னை தோல்வியின் பக்கம் இழுக்கிறதுக்காகனே வேணும்னே சில சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். அப்படி யார் வந்தாலும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை கவனமாக தவிர்த்து விட்டு மனசை அமைதியா வச்சுக்கிட்டு உன் கடமைகளை செய்ய முயற்சி செய். நீ நினைச்ச பல நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து உன் வாழ்க்கை வெற்றிகரமாக மாறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உனக்கு தேவையான சக்தியை எல்லாம் கொடுக்க இந்த கருப்பசாமி நான் இருக்கேன். என்ன செய்யணுமோ அதை சரியா செய். தேவையில்லாத சோம்பலோ சோம்பேறித்தனமோ உனக்குள்ள வேண்டாம். உனக்கு என்ன கிடைக்கணும் நான் எழுதி வச்சேனோ அது கிடைப்பதற்கான காலகட்டம் இப்ப வந்துடுச்சு. இது உன் முன்னேற்றத்திற்கான காலகட்டம். உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியா செஞ்சு உற்சாகமாக உழைச்சினா உனக்கான மாற்றம் உன் வாழ்வில் வந்து சேர்ந்துடும். எப்பவுமே யார் மனசையும் கஷ்டப்படுத்தாம யாருக்கும் வலியையும் வேதனையும் உண்டாக்காம நீ நீயாக இருந்தால்தான் நல்லது. எவ்வளோ காசு பணம் வந்தாலும் எவ்வளோ வசதி உனக்கு வந்தாலுமே கூட உன் குடும்பத்தோட ஒத்துமையா நீ வாழணும். உன்னை பெத்தவங்களோட அனுசரிச்சு சந்தோஷமாய் விட்டு கொடுத்து வாழ்வதில் தான் வாழ்க்கை இருக்கு. குடும்பத்தை விட இந்த உலகத்துல நீ பெருசா எதையுமே சம்பாதிச்சிட முடியாது.
இத்தனை நாளா பொறுமையா காத்திருந்த உனக்கு பொக்கிஷமான வாழ்க்கையவே உன் கைகள்ல தருவேன். எல்லாரும் உன் பேச்சை கேட்டு நடக்கும்படியும் எல்லாரும் உனக்கு முக்கியத்துவம் தரும்படியும் உன் வாழ்வில் அற்புதங்களை நான் நிகழ்த்த போறேன். எப்பவுமே உனக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்காகவும் நல்லது செய்தவர்களுக்காகவும் நன்றி உணர்வோடு நீ இருக்கணும். நன்றி கூறுவதை விட சிறந்த நேர்மறை உணர்வு கிடையாது என் செல்லமே. முதல்ல உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச விஷயங்களுக்காக நன்றி சொல்ல ஆரம்பிச்சீனா அதன் மூலமாக இன்னும் இன்னும் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும். அது மட்டும் இல்ல, நேர்மறை எண்ணங்களையும் உன்னை நோக்கி அதை இழுத்து வரும். நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் உனக்கான விருட்சமாக மாற்றி பிரகாசமாக ஒளி வீச வைப்பேன். நீ ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கான காலம் வந்துவிட்டது என் செல்லமே. இந்த வராகியம்மா நானும் உன்னை தேடி வந்துட்டேன். கவலையை விட்டுட்டு கண்ணீரை தொடச்சிக்கோ. உன்னை நேசிப்பதற்காக நான் இருக்கேன். உனக்கு ஆறுதல் சொல்றதுக்காக நான் இருக்கேன். நீ கூப்பிட்டா நொடிப்பொழுதில் உனக்காக ஓடி வருவேன். உன் முகத்துக்கு அழகான அந்த சிரிப்பையும் சந்தோஷத்தையும் உனக்கு பரிசாக நான் தருவேன். உன் மனவேதனைகள் எல்லாமே உன் மனசு விட்டு மறைஞ்சு போய் நீ நினைச்ச காரியத்திலெல்லாம் உனக்கு வெற்றியை தருவேன். சங்கடம் கொள்ளாதே என் தங்கமே. நீ ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க விஷயத்தை தான் இப்போ உனக்கு நடத்தி தரப்போறேன். உன்னுடைய கனவு நனவாகி நீ நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாய் முடியும். எப்போதெல்லாம் உன் நம்பிக்கை குறையுதோ அப்போதெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நம்பிக்கை அளிக்க நான் வருவேன். நம்பிக்கையோட தைரியமும் உனக்குள்ள இருந்தா நிச்சயமா நீ நினைச்சதெல்லாம் ஒவ்வொன்னா நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம்தான் உன் செயல்களை பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கோ. எதிர்காலத்தை பத்தின பயமும் வாழ்க்கையை பத்தின கவலையும் உனக்கு வேண்டாம். கடந்த காலத்துல நான் உன் கூட இல்லாததுனால நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட. ஆனா இனி வரக்கூடிய எதிர்காலத்தில் உனக்கு துணையாக நான் நிச்சயமா இருப்பேன். என் அருள் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருக்கிறதுனால எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமுமே உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும் போதும் போராடும் போதும் உனக்கான அனைத்தும் நிச்சயமாக உன் வாழ்வில் வந்து சேரும். பல அற்புதங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போது. பல வருடமாக காத்திருந்து கஷ்டப்பட்ட நீ இப்போது அனைத்தும் நல்லவிதமாக நடப்பதை உணர்வாய். உன் மனம் ஆசைப்பட்ட நிகழ்வுகளை நீ கேட்காமலேயே உனக்கு நடத்தி தருவேன். என் அறிவுரைப்படி நீ நடக்கும்போது எல்லா அற்புதங்களும் உன் வாழ்க்கையில அழகாக நடக்கும். நல்ல விஷயங்களையும் நீ பெறுவாய். அருமையான நட்புகளும் இனிமையான சூழல்களும் உன் வாழ்வில் உண்டாகும். எதிர்மறை எண்ணங்களை துளியும் அனுமதிக்காதே. நேர்மறையாக எல்லாத்தையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்படுத்த முயற்சி செய். பேராசை இல்லாம நீ பெருந்தன்மையோட வாழணும். உண்மையான பக்தியோடு என்னை வேண்டும் உனக்காக தான் எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்க வந்திருக்கேன். நீ பக்தியோட மட்டும் என்னை கூப்பிடல, பாசத்தோட அப்பா கருப்பானு தானே என்னை வணங்குகிறாய்.
நிச்சயமாக உன்னை வெற்றி கோபுரத்துல அமர வச்சு அழகு பார்ப்பேன். உனக்கு யாரும் இல்லையே நினைச்சு கலங்காதே. இந்த கருப்பசாமி உன் கூடவே உயிராகவும் உறவாகவும் உன் நிழலாகவும் உன் வாழ்க்கை துணையாகவும் வருவேன். ஜென்ம ஜென்மமாய் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன் குடும்பத்தையும் குலத்தையும் காக்கும் இந்த கருப்பசாமி என்ன நம்பி உன் வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்கலாம். இனி நடக்க போற எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களே எல்லாமே நடக்குதேன்னு வருத்தப்பட்ட உனக்காகவே நீ விரும்பும் விஷயங்களை நடத்தி தரப்போறேன். நீ நினைச்சது போல உனக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். உனக்கு பிடிச்ச வேலையே உனக்கு கிடைக்கும். நீ என்கிட்ட வேண்டியது எல்லாமே உனக்கு கிடைக்கும். இனிமே நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. என் பிள்ளையான உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீ விரும்பிய பாதையில் உனக்கான விஷயங்களையெல்லாம் நான் கொண்டு வந்து தருவேன். கஷ்டம் இங்க யாருக்கு தான் இல்லை? எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லார் வாழ்க்கையிலையும் பிரச்சனை இருக்கு. ஆனா யாரும் யாருடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கவோ தீர்க்கவோ வரமாட்டாங்க. நீதான் உனக்கானதை புரிந்து கொண்டு உனக்கானதை சரி செய்யணும். நீ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு யோசிக்காத. அது கடவுளுக்கே கிடைக்காத வரம். ஆமேன் தங்கமே. இந்த கருப்பசாமி எத்தனை பேர் வணங்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா? கோடிக்கணக்கில் இருக்க மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த பூவுலகில் லட்சக்கணக்கான மனிதர்கள் தான் என்னை வணங்குறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருடைய அன்பையும் பெற முடியாத இந்த கருப்பசாமி நானே இருக்கும்போது உனக்கு அது சாத்தியப்படாதுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. யாரையும் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் உனக்கு எல்லாரையும் பிடிக்கணும்னு யோசிக்காம உன் மனசுக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நேற்று இரவு வரைக்கும் உனக்கு தீராத பிரச்சனைகள் எல்லாம் இன்று தீரப்போது. உன்னுடைய மலை போல இருந்த அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு பனி போல உருக வச்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். உன் மனசை வாட்டிக்கிட்டு உனக்கு கவலையை தரும் விஷயங்கள் எல்லாமே இப்போது முழுசா முடிய போகுது. உன் மனசுக்கு அமைதியை நான் கொடுக்குறேன். வேலையிலேயோ தொழிலிலேயோ உனக்கு வர வேண்டிய பணம் வராமல் இருந்தது. உன்னை ஏமாத்துனவங்கெல்லாம் இப்போ அதற்கான தண்டனையை பெற்று உனக்கானதை உன்னிடமே வந்து தருவார்கள் என் தங்கமே. உன் வாழ்க்கையில இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது. அதற்கு பிறகு உனக்கான பணம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எந்த ஒரு விஷயம் உனக்கு இன்னைக்கு பிடிக்குதோ அது வருங்காலத்தில் உனக்கு பிடிக்காமல் கூட போகலாம். எந்த விஷயம் இப்போ உனக்கு பிடிக்கவே இல்லை, யாரை வேணான்னு வெறுக்கிறியோ அது வருங்காலத்தில் உனக்கு ரொம்ப பிடிச்சதாகவும் மாறலாம். ஏன்னா மனிதருடைய எண்ணங்கள் எப்போதுமே மாறக்கூடியதுதான். ஏமாற்றம்ங்கிற பரிசு உனக்கு வந்து சேராது. உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக ஆக்கப் போறேன். எதை நீ கடந்து செல்ல நினைக்கிறியோ அது திரும்ப திரும்ப உன் நினைப்பில் வந்து கொண்டேதான் இருக்கும். இதுதான் இயற்கையின் விளையாட்டு. யார் உனக்கு நிறைய நன்மைகள் செய்தாலும் அதை குறைவாகவும், தெரியாமல் சின்ன சின்ன தவறு செஞ்சிட்டாலும் அதை பெருசாகவும் எடுத்துக்கிற பழக்கத்தை முதல்ல நிறுத்து. அடுத்தவங்க செஞ்ச சின்ன நன்மைகளை கூட பெருசா யோசிச்சு ஞாபகம் வச்சு நன்றி உணர்ச்சியோட நடந்துக்கோ.
யாராவது பெரிய தப்பே செஞ்சாலுமே கூட அதை மறந்து மன்னிச்சு கடந்து வந்துவிடு என் செல்லமே. எவ்வளவுதான் கஷ்டம் கவலை இருந்தாலும் அதை கண்டுக்காம போனீனா உன் வாழ்க்கை நிம்மதியா சிறப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன கவலையும் கஷ்டத்தையும் பெருசா நினைச்சு கவலைப்பட்டினா உன்னால எதையுமே செய்ய முடியாது. இந்த உலகத்துல நீ எதை இழந்தோன்னு யோசிக்காம இன்னும் என்ன மிச்சம் இருக்குன்னு யோசி. இழந்ததற்கெல்லாம் வருத்தப்பட ஆரம்பிச்சினா மீதம் இருக்கிற உன் வாழ்க்கையில உனக்கு வாழ்நாள் போதாது. என்ன செய்யணுங்கிறத மட்டும் யோசிச்சு அதற்கான விஷயங்களை செஞ்சு முன்னேறி போய்கிட்டே இரு. வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து தர்றேன்.